Welcome to Sj Varshini. இப்போ நமக்கு இன்றைக்கி திரும்ப ஆகிய நமக்கு மொட்டுக்களாக பார்த்துறதெல்லாம் பூத்துருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் நாள் அன்றைக்கி மொட்டு பார்த்துருந்தோம் இல்லையா, சான் ஆண்டோனியோ. இப்போ இவங்க பாருங்கள், மொதல் நாள் அன்றைக்கி நம்ம இதை எடுத்திருப்போம். இவங்க எல்லாம் ப்ராடாக விரிஞ்சிருக்காங்க பாருங்கள். இவங்க பாருங்கள், இந்த கலரில் இருக்குங்க. இந்த கலரில் இருக்கிறத நல்லா இவ்வளோ பெருசாக விரியிறாங்க. இங்கே பாருங்கள், நேற்றே நம்ம இப்போ மொதல் நாள் அன்றைக்கி நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஸோ சேம் அதே தாங்க. இப்போ அடுத்தது வந்து ஸ்ப்ளாஷ். இவங்க நான் வந்து நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன். இவங்க ரராரி இருக்காங்க இல்லையா, இந்த லாஸ்ட் அந்த டிண்ட் இருக்குது பாருங்கள், இது வந்து இன்னும் பிங்க்காக இருக்கும். இதுங்க வந்து நல்லா ராணி பிங்க்கில் இருக்காங்க. இந்த 3 லேயர், அதாவது கீழே வர ஃபஸ்ட்டு 3 பெட்டல்ஸ்க்கு மட்டும், ஃபஸ்ட் லேயரில் மட்டும் இந்த லாஸ்ட் எட்ஜில் இந்த மாதிரி ஒரு டிண்ட்டு மாதிரி வர்றாங்க. அதுக்கு ரெண்டாவது லேயரில் வர 3 பெட்டல்ஸ்க்கு கிடையாது. அதில் வந்து ரராரியில் வந்து எல்லா பெட்டல்ஸ்லுமே அந்த எட்ஜில் இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டுங்க. இது போல் தான் ஐடென்டிஃபிகேஷன். ஏன்னா பார்க்குறதுக்கு ஒன்று போல் இருக்கும். அப்புறம் செரி சோபாட்டும் அதே போல் தான் இருக்கும். இதே மாதிரி டார்க் மெரூனில் இருப்பாங்க, எல்லா பக்கம் டாட் இருக்கும். இப்போ இதில் வந்து இவங்க 3 இதில் மட்டும் தான் இப்படி இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வாங்க, இப்போ இவங்க யாருன்னா ஃபேரி ஹார்ட்டுங்க. இவங்க வந்து சாண்டல் கலராக இருக்கும் நடுவில், அந்த அவுட்டரில் வந்து நல்ல பீட்ரூட் பிங்க்குங்க. அவ்வளோ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இது சூப்பரான ஒரு கலர். இது மை பிக்காட்டி சொல்லுவேன். மை பிக்கெட் வந்து பியூர் ஒயிட்டு, அவுட்டரில் வந்து இந்த திக்னஸ் இருக்காது, இதை விட கொஞ்சம் கம்மியாக. அவங்க வந்து நல்ல மெஜந்தா பிங்க் கலராக இருக்கும். இவங்க வந்து நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க்காக இருக்கிறாங்க. அந்த பிங்க் வேறு, பார்க்குறதுக்கு டக்குன்னு ஒன்று போல் இருக்கும். இவங்க வந்து நல்லா சாண்டல் கலருங்க. பாருங்கள், நல்லாவே தெரியுது. நேரில் இதை விடவே இன்னும் டார்க்கு சாண்டல் கலராக இருக்குது. கிட்டே காமிச்சிடுறேன். அதுக்கு அடுத்தது சம்மர் சில். சம்மர் சில் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பிங்க் அர்சானோட சொல்லியிருப்பேன் நான் நிறைய வாட்டி என்னோடய வீடியோவில். நீங்கள் பார்க்காதவங்க, இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய வீடியோஸ் பேக்கில் பாருங்கள். நான் பின்னாடி எல்லாம் இந்த வீடியோஸை ஒப்பிட்டு போட்டிருப்பேன். பிங்க் அர்சான் பூவையும் சம்மர் சில்லையும் என்ன ஒற்றுமை இருக்குது, என்ன வித்தியாசம் இருக்குதுன்றது. ஏன்னா ஒரே மாதிரியாகவே இருக்குதுன்னு, ஆனால் கலெக்ஷன்ஸ் பார்க்கும்போது பார்த்தா ஒன்று ஒன்று ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குதுங்க. இப்போ இவங்க வந்து எட்ஜில் வந்து பிங்க்காக இருப்பாங்க, நடுவில் வந்து ஒயிட்டாக இருப்பாங்க. அவங்க வந்து ஃபுல் ஒயிட்டாக இருக்கும், அவுட்டரில் லேசாக ஒரு லைன் வரைஞ்ச மாதிரி இருப்பாங்க. அதான் வித்தியாசங்க. இப்போது இவங்க பாருங்கள், மொதல் நாள் அன்றைக்கி பூத்துருந்தாங்க பென்னி பீப்பு. இன்றைக்கி எவ்வளோ நல்லா ப்ராடாக எப்படி இருக்காங்க பாருங்கள். உத்தை திப்பு நல்லா காஞ்சி போச்சு வெயிலுக்காக. வாங்க அடுத்தது பார்க்கலாம். இவங்க பாருங்கள், டபுள் லோட்டஸ். ஆல்ரெடி நிறைய பூத்துக்கிட்டே இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ இவங்க மொதல் நாள் அன்றைக்கி பூத்துருந்து எடுத்தோம். இப்போ இவங்க இன்றைக்கி பூத்துருக்காங்க பாருங்கள். நல்லா ஃபுல் ப்ளூம் ஆகிட்டாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இவங்களாம் மொட்டும் நான் காமிச்சிருப்பேன் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடுக்கும்போது. இப்போ இவங்க நல்லாவே ப்ளூம் ஆகிட்டாங்க. இது மல்டி பெட்டலாக வந்திருக்காங்கங்க. இவங்க வந்து என்டர்னல் ஃப்ளேம். அடுத்த நாள் எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா.
அடுத்த நாள் பார்க்கும்போது அப்படியே இருக்காங்க, நல்லா இருக்காங்க, சூப்பராக இருக்குது. வாங்க அப்படியே பார்க்கலாம். இவங்க வந்து மினியன் மவுஸுங்க. இவங்க வந்து மினியன் மவுஸு. இவங்க நிழலில் வச்சு காட்டலாம். இவங்க ஒரு கலர் சூப்பராக இருக்கும் இவங்களும். இப்போ பாருங்கள், நடுவில் வந்து ஒயிட் கலர் லைன்ஸ் வந்திருக்கு. நாமம் போட்ட மாதிரி லைன் லைனாக அப்படியே தான் இருக்குது பாருங்கள். நல்ல பிங்க்கு. உள்ளார பாருங்கள், எல்லோ ஷேடு. உள்ளார எல்லோ, ஒவ்வொன்றில் ஒயிட்டாக இருக்கும். இது வந்து எல்லோவாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கா? வாங்க இன்னும் கொஞ்சம் இருக்குது பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல நான் வந்து ஒரு சொன்னேன் இல்லையா, பாலினேஷன் பண்ணறதுக்கு அந்த பூ வந்து பிங்க் ரோஸியாகவும் ஒயிட்டும் வந்து பூ ஒரே சமயம் பூக்காததுனால நம்ம வந்து பாலினேஷன் பண்ண முடியல. சரி, நான் வந்து அந்த பல்ப்ஸை வந்து பாதியாக கட் பண்ணி டேப் பண்ணி சொன்னேன் இல்லையா. இப்போ பாருங்கள், இது இப்போ மொட்டு வந்துட்டுருக்குது. ஆல்ரெடி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பூ பூத்துது. நான் அந்த பூவையும் காமிச்சேன். அதை வந்து நான் வந்து மகரந்த சேர்க்கை நான் நம்மளே ஹேண்ட் பாலினேஷன் பண்ணியிருந்தேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து சீடு சரியவே வரல. ஆனால் அப்படி தான் ஒரே ஒரு சீடு மட்டும் ரெடியாக இருக்குது பாருங்கள். சம்டைம்ஸு இது சீடு கொடுக்குற வெரைட்டிஸ்லாம் கூட இது போல் தான் அந்த தோல் மாதிரி வரும். அதனால தான் சிலர் வந்து சீடு இருக்குமா சிஸ்டர் கேட்கும்போது நான் சீடு இல்லைன்னு சொல்லிடுறதுங்க. நிறைய பேர் சீட் கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், இது ஒன்றே ஒன்று மட்டும்தான் வந்திருக்குது. இந்த ஒன்றுமே வந்து நம்ம போட்டு விட்டுருவோம். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து ஊனி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இது திட்டமாக நல்லா பெருசாக இல்லை. இது வந்து ஷேப் எப்படி வந்திருக்கு பாருங்கள். அது ரெண்டுத்தையும் ஒன்றா மெர்ஜ் பண்ணுறதுனால இது போல் ஷேப்பில் வந்திருக்குறாங்க. அது வந்து ஒரு மாதிரி தூக்கிட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். இது பாருங்கள், ரோசியாக இருக்கிற மாதிரியே அந்த ஸ்ட்ரக்சரு. இந்த வெளியே வந்து அந்த பூ ஒயிட் கலரில் வந்திருக்குது. இதுதான் டிஃப்ரெண்ட். ஆனால் அது வந்து இது போல் ஃபுல் ப்ளூமாகவே இப்படி விரிஞ்சிருக்காது. அது கொஞ்சம் குறுகுனா மாதிரியே இருக்கும். இப்போ அடுத்து இங்கே ஒரு மொட்டு வந்திருக்குது. வாங்க நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறது வந்து நம்ம இப்போ மொட்டை மாடிக்கு வந்திருக்கிறோம். இவங்க யாருன்னா சக்குரா ஸ்னோ. நம்ம வந்து கீழே கார்டனில் தரையில் வச்சுருந்தோம் இல்லையா, அங்கே வந்து எவ்வளோ பூ வந்து பெருசாக இருந்தது. அது வந்து மதர் பல்புங்க. இப்போ அதுலேருந்து நம்ம செப்பரேட் பண்ணி வச்சதில் சைடில் வர இதுவும் மதர் பல்ப்ஸ் இதில் வச்சுருக்கேன். பட் இங்கே பாருங்கள், இது தெரியும் சைடில் இருக்கிறது உங்களுக்கு அதுலேருந்து வர்றதுனால இவங்க வந்து இப்படி வர்றாங்க. இன்னும் கொஞ்சம் மெச்சூர்டு ஆக ஆக உங்களுக்கு வந்து அந்த பூக்கள்லாம் நல்லா பெருசாகும். அதனால தான் வெயிட் பண்ணுங்கள். இது வந்து இப்போது இது தண்ணி நம்ம சோர்ஸு மாட்டுச்சாண உரம்ல உரம் போடுறதுனால இவங்க வந்து இந்த போல் பூ கொஞ்சம் வந்துட்டுருக்குறாங்க. மெச்சூர்ட் நல்லா ஆச்சுனா தான் நல்லாவே பெரிய பெரிய பூவாக இருக்கும். நம்ம கொடுக்குற உரத்துனால இது இப்போ வந்து பூத்துட்ருக்குறாங்க. அதனால தான் இந்த பூ கூட இதெல்லாம் ஒன்று ஒன்று சின்னதாக இருக்குது. ஸோ நீங்கள் கேட்கும்போது கூட நான் இல்லை ஆஃப்டர் ஜூன் சொல்கிறது இதனால தான் ரீசன். ஏன்னா பல்ப்ஸ் கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகிடும். உங்களுக்கு பூ அடுத்த நீங்கள் வச்ச உடனே அடுத்த அடுத்த வர மழைக்கு வந்து உங்களுக்கு பூ நல்லா பெருசாகவே இருக்கும். சீடு நல்லா வயபிளாக கிடைக்கும். அதாவது சீடு கொடுக்க வேண்டிய பல்ப்ஸ் எல்லாம் சீடு கொடுக்கும். எல்லாமே கொடுக்குமானா எல்லாமே கொடுக்காது. ஒரு சிலது கொடுக்கும், ஒரு சிலது பல்ப்ஸில் மெச்சூர்ட் ஆகும். இப்போ பாருங்கள், சக்குரா ஸ்னோ நல்ல ஒரு பேபி பிங்க்குங்க. இவங்கெல்லாம் மொட்டு வந்துட்டுருக்குறாங்க. நிறைய வந்து சீடு வந்தது. சிலதெல்லாம் வந்து தோல் மாதிரியே வந்துருச்சு சீடு. சீடெல்லாம் கொஞ்சம் போட்டு விட்டுருக்குறேன் இதில். அடுத்தது இங்கே பாருங்கள், இவங்க கண்டினியூஸாக பூத்துட்டே இருக்காங்க. பிங்க் வேலண்டைன். இது வந்து கூட்டமாக இதெல்லாம் கொஞ்சம் களையெல்லாம் எடுக்கணும், நிறைய இருக்குது. எடுத்துட்டு இங்கே பாருங்கள், பிங்க் வேலண்டைன். இவங்க என்னங்க ரோசியா மாதிரி தானே இருக்குது. ரோசியா வந்து ஸ்ட்ரக்சர் வேறு, இவங்க ஸ்ட்ரக்சர் வேறுங்க. இது கூட்டமாக பார்க்கும்போது பொக்கேவாக நல்லாயிருக்கும். இவங்க வந்து கொஞ்சம் உள்ளாரையே இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நல்ல டார்க் பிங்காக இருக்கும். சரிங்களா? ஆனால் சீட் நல்லா கொடுக்குறாங்கங்க இவங்க. சூப்பராக இருக்குது இது. பாருங்க, குட்டியாக இருக்கும் போதே பூ எடுத்துடுறாங்க இவங்க. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. அதுபோல் இங்கேயும் பாருங்கள், மொட்டுக்குள்ளாரே உள்ளாரையே வந்திருக்குது. இவங்களும் இன்னும் ப்ளூம் ஆகலை, மொட்டோடவே இருக்கிறாங்க. சரி வாங்க நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ இவங்க யாருன்னா சிட்ரினாங்க. எல்லாருக்குமே தெரியும், எல்லோ கலர் சிட்ரினா. இவங்க பாருங்க, மொட்டோடு இருக்கும்போது இந்த எட்ஜில் ஏதோ வண்டு வந்து கடிச்சிருக்கும் போல், அதனால தான் மொட்டை மொட்டையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல தெரியுதுங்களா? மொட்டை மொட்டையாக இருக்குது. இல்லைன்னா நல்லா அழகாக ஷார்ப்பாக நல்லா பெருசாக வருவாங்க. பூ கடிச்சு வச்சுருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இது நல்ல டார்க் எல்லோவாக இருக்குது. இதை விடவே நல்லா எல்லோவாக இருக்குது. இப்போ பாருங்கள், இது போல் வரும். சூப்பராக இருக்கா? நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மொட்டு வந்துட்டுருக்குறாங்க. இங்கே பாருங்கள். இப்போ அடுத்தது இவங்க பாருங்கள். இவங்க வந்து எங்லவுங்க. நல்ல டார்க்கு குங்குமம் ரெட்டுங்க இவங்க. ரெட்டுலேயே வந்து நார்மல் இதில் இது வந்து நல்ல மெரூன் கலர் வர குங்குமம் ரெட்டுங்க. இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது. எல்லோ கலர் நடுவில் இது சூப்பராக வந்திருக்கு இந்த வாட்டி. இவ்வளோ வெயிலில் ஒரு ஒரு சமயம் எனக்கு சரியாக வரல, எல்லோ கலர் தெளித்து தெளித்து வந்திருக்கும்னு சொல்லியிருப்பேன். இந்த வாட்டி அப்படியே திட்டமாக வந்திருக்குறாங்க. இன்னொன்று ஒன்று வந்திருக்காங்க பாருங்கள், நல்லா டார்க் கலராக இருக்கிறாங்க பாருங்கள். அவங்களுடைய லீஃபுங்களே மேலே வந்து மறைச்சிக்கிறாங்கங்க. அதான் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது, எடுக்கிறதுக்கே முடியல. பாருங்கள், இப்போ பக்கத்தில் வச்சு பார்க்கலாம்.
லீஃப் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குதுல்ல? இப்படி பார்க்கும்போது நல்ல ரெட் கலரில் இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய ரெயின் லில்லிஸ் எல்லாமே இவ்வளோ தான் இப்போ பூத்துருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.